Hi நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம L S K Y ஓகேங்களா, ஸ்கை டிஜிட்டல் பிரிவென்டர் வந்து எப்படி வந்து டிஓஎல் ஸ்டார்டரில் கனெக்ட் பண்ணுறது அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். சரி வாங்க, எப்படி கனெக்ட் போட்டிருக்கேன் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இதுலேயும் ஒரு சில நான் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இது வந்து நான் கனெக்ஷன் கொடுத்தேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அது கனெக்ஷன் கொடுத்ததுல வந்து மோட்டர் வந்து ஸ்டார்ட் ஆகி மறுபடியும் ஆஃப் ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நம்ம கரெக்டாக கொடுக்கலையோ அப்படின்னு நினச்சோம். ஆனால் கனெக்ஷன் கரெக்டாக இருந்துச்சு. ஆனால் வந்து நம்ம செட்டிங்ஸில் வந்து மாற்றி வச்சதுனால கரெக்டாக ஓடுது மோட்டர். இப்போ ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆட்டோவில் வந்து நம்ம டைமர் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம். அந்த டைமிங் வந்து எல்லாமே குறைச்சி கரெக்ட் பண்ணதுனால வந்து பார்த்திங்கன்னா மோட்டர் ஓடுறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து எப்படி கனெக்ஷனுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இது வந்து டிஓஎல் ஸ்டார்டர், டிஓஎல் ஸ்டார்டரில் வந்து நம்ம ப்ரிவென்டர் மாட்டியாச்சு. இப்போ வந்து ஒயர் வந்து என்னென்ன ஒயர் கொடுத்துருக்கோம்னு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ வந்து மேலே வந்து நம்ம இன்புட் கொடுக்குறோம் த்ரீ ஃபேஸ் லைனு. இந்த த்ரீ ஃபேஸ் லைன்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மூணு ஃபேஸு ஆர் ஒய் பி இந்த மூணு ஃபேஸுமே வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இங்கே கொண்டாந்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஆர் ஒய் பி ஃபஸ்ட்டு மூணு டெர்மினல். ஓகேங்களா? ஒன் டூ த்ரீ வந்து நாம் வந்து ஆர்ஒய்பி கொடுத்துட்டோம். அடுத்தது செகண்டு, அடுத்த ரெண்டு டெர்மினல் என்ன கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இது வந்து நம்மளுக்கு வந்து ஆன் பட்டன். ஓகேங்களா? ஆன் பட்டனுடைய டெர்மினல் தான் இந்த ரெண்டுமே. ஓகேங்களா? டியூவல் ஸ்டார்டரில் இந்த ரெண்டும் வந்து ஆன் பட்டனுடைய டெர்மினல். இதில் வந்து ஃபஸ்ட்டு டெர்மினல் எடுத்து என்னன்னா கொண்டாந்து நம்ம இந்த டெர்மினல் கொடுத்துருக்கோம். அதாவது நாலாவது ஸ்க்ரூவை லூஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதில் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து நம்ம அடுத்தடுத்த டெர்மினல், அதாவது பேரலில் கொடுக்க சொல்லியிருந்தாங்க. இதுலேயே வந்து நம்மளுக்கு போட்டிருந்தாங்க பேரலில் கொடுக்க சொல்லி வந்து அடுத்தது வந்து இந்த டெர்மினல். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் இந்த டெர்மினல் இருக்குல்லங்க, இந்த டெர்மினல் இருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இதில் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதில் கொடுத்துருக்கோம். இப்போ வந்து இன்னொரு ஒயர், அதாவது நம்ம வந்து ஒன் டூ த்ரீ ஃபேஸ் கொடுத்துட்டோம். அதுக்கடுத்தது வந்து ஆன் பட்டனுடைய ஒரு ப ஒரு டெர்மினலுடைய லைன் கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். அடுத்த டெர்மினல் இங்கே கொடுத்துருக்கோம். இதுலேருந்து என்ன பண்ணியிருக்கோம், ஒரு லூப் போட்டு நம்ம அடுத்தது அஞ்சாவது ஆறாவதுக்கு சேர்த்து கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இதுலேருந்து லூப் போட்டு அஞ்சுலேருந்து லூப் போட்டு ஒரு ஆறாவதுக்கு வந்து இதான் யூ மாதிரி கொடுத்துருக்குங்களா, இதில் கொடுத்துருக்கோம். அதுக்கடுத்த டெர்மினல் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது ஆஃப் பட்டன் இருக்குல்லங்க, இந்த ஆஃப் பட்டனுடைய கீழே வந்து இந்த டெர்மினல் இருக்குது. இதுதான் ஆஃப் பட்டனுடைய டெர்மினல். இதுலேருந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா ஒரு ரெட் கலர் ஒயர் போட்டு எடுத்திருக்கோம். இது வந்து நம்மளுக்கு வந்து இங்கே அதாவது ஏழாவது டெர்மினலில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இந்த கனெக்ஷன் முடிஞ்சுது. அதுக்கடுத்தது வந்து இந்த ரெண்டு ஒயர் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதனுடைய டெர்மினலுடைய இது பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு. ஓகேங்களா? இங்கே போட்டிருக்கு பதினொன்று பதினொன்று பன்னெண்டு. இது வந்து பதினொன்று, இது வந்து பன்னெண்டு. இது வந்து நம்மளுக்கு என்னென்னா சிடி காயில், கரண்ட்டு காயில், அதுதான் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம மோட்டரினுடைய அவுட்புட்டில் கொடுத்துருக்கோம். அதாவது இந்த ஸ்டார்டருடைய அவுட்புட் மோட்டரினுடைய ஒயரில் கொடுத்துருக்கோம். மோட்டருடைய ஒயரில் வந்து இந்த மாதிரி காயில் கொடுத்துருப்பாங்க அந்த பிரிவென்டர் கூட. அதை வந்து நம்ம இதில் காயில் வந்து உள்ளே போட்டு நம்ம எடுத்து லைன் கொடுத்துருக்கோம். இப்போ இது என்னன்னா இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டரினுடைய இந்த ஃபேஸில் வந்து எவ்வளோ ஆம்ஸ் எடுக்கு மோட்ரு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் வந்து இந்த சிடி காயில் யூஸ் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ இந்த இதை வந்து சென்ஸ் பண்ணி தான் இந்த ப்ரிவென்டர் என்ன பண்ணணும்னா ஆம்ஸ் ரேட்டிங், அதாவது ஆம்ஸ் ரேட்டிங் வந்து சென்ஸ் பண்ணும். ஓகேங்களா?
சரி ஓகே நண்பர்களே, இது வந்து நம்மளுக்கு வந்து கனெக்ஷன் வந்து நம்ம கொடுக்கறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கொடுத்து எல்லாமே பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணது வந்து நம்ம நத்தக்கடையூர் சுரேசன் தான் வந்து இதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணார். அவர் பெரிய எலக்ட்ரீஷியன். அப்புறம் அவரு வந்து ஒரு சில விஷயமெல்லாம் வந்து நல்லாவே தெளிவாக நம்மளுக்கு சொல்லுவார், ரொம்பவே ஹெல்ப் பண்ணுவார் ஸ்டார்டர் விஷயத்தில். ஏன்னா நாங்கள் வந்து ஹவுஸ் ஒயரிங்கு மற்றும் வாட்டர் லைன் மட்டும்தான் செஞ்சுட்ருக்கோம். இப்போ அவர்கிட்ட ஏதாச்சும் கம்ப்ளைண்ட் அப்படின்னா நம்ம வந்து கூப்பிட்டு கேட்டால் உடனே வந்து ஹெல்பிங் பண்ணுவார். சரி ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் வந்து விடைபெறுகிறது உங்கள் ஜிகே எலக்ட்ரிக்கல் கோபி. மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம்.